இந்த வண்டி அவசரத்தில் ஸ்டார்ட் ஆகாதா? ஆ ஆ போ போ.
ஆனா விடா, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓர வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓர மாட்டுங்க. வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு.
முதலாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி.
பார்த்து ஓடுறாள் ஓட வண்டியா நிக்கிறா.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக அமரன் பிரதர் வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை
அந்த கார் நிக்க நிக்க கார் நிக்க.
விண்ணாத நாட்டாணி சூர்யா பிரதர்.
ஏய் ஆட்டாம போடா, ஒரே சீரா போ.
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana trader
வண்டி வந்துருங்க, வண்டி வந்துருங்க, வண்டி வந்துருங்க, அப்படியே வண்டி விடுங்க.
K Pudupatti K K P Sembulingam. ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா எம் கே கே
தம்பி லேட்டாச்சு லேட்டாச்சு, மெதுவா போட்டேன்.
ஏ ஓட்டு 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 ஓட்டு.
புண்ணியவயல். கார் போட்டோம்.
அப்படியே மெதுவா போட்டேன். அண்ணே வந்துருங்க வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
நீ ஏன்டா ஆட்டுறா அங்கிட்டு?
கேமரா கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா.
என்ன ரோட்டெல்லாம் கொஞ்சம் ஓட்ட வண்டி.
இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
ஆ
மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை விண்ணாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர் இணைந்து. தற்பொழுது மூன்றாவதாக Amaravathi Pudur Velukrishnan Ambalam K Pudupatti K Ambal. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிவைடர். ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா M K K M K K Punniyavayal Prem brother.
என்னடா இவ்வளோ நேரம் ஆப் பண்ணாம ஓட்டுறாங்களேன்னு பார்த்தேன்.
நடைபெறுகிற சிறிய மாட்டில் முப்பத்தஞ்சு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
அது சரி பண்ணல.
முப்பத்தி ஐந்து வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறோம், யாரும் போயிடக்கூடாது.
ஓ
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து.
என்ன கடை என்ன கடை இதுன்னு பாரு.
இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை அமரன் பிரதர்ஸ் விண்ணாதன் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ். மூன்றாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ்.
ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். தற்பொழுது ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam, Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்ஸ் பைக் போங்க.
ஓட்டு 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 ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஆறாவதாக கழுகுமனை டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டைக்காரன் ரேக்லா நண்பர்கள் கொழுவனூர்.
ஓட்டு ஓட்டு ஓட்டிக்கிட்டே இரு.
ஏழாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது ஜி வி ருத்ரா அப்பா.
ஓட்டு.
போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி பச்சத்துண்டு பாலா. தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை வின் நாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர்.
எல்லாம் ஓரம் கட்டிக்க, ஓரம் ஓரம் கட்டிக்க. எங்கனையாவது நான் நிப்பாட்டேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா வீரராகவபுரம் கரண். நான்காவதாக கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து.
ஏத்திக்க.
ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar
போடா. எல்லாம் போட்டும், எல்லாம் போட்டும். மாறுறா டேய். ம் ஓட்டுறா நீ ஏறா வண்டியா? போலீஸா? இல்லை போட்டும். அரே பாய் போலீஸ் எனக்கு சொல்றியா?
அந்த குட்டா ஏ கேம் குட்டா இல்லையா? அந்த குட்டா
யார் ஐயாவா?
பதினேழு வண்டி வருதுனே. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முப்பத்தஞ்சு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். ஆமா ஆமா, ஞாயிற்றுக்கிழமை தானே, அதையும் திறக்கணும். முதலாவதாக K Pudupatti K Ambal, K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய
சுந்தர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றாப்ல.
சேர்வை
சுந்தர்
ஆ மச்சான் மச்சான் எங்க எங்க மச்சான்
திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மார். மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் சூர்யா பிரதர்.
எங்க போறியா?
தற்பொழுது நான்காவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவையல் சுந்தரபாண்டியர். ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடக்கூடாது. நான் நேரா குறைச்சிக்க, லேசா குறைச்சிக்க.
ஐயோ அந்த கங்கில் வச்சுடா.
அண்ணே பஸ் ஒதுக்கு, பஸ் ஒதுக்கு, பஸ் ஒதுக்கு,
போய்க்கிங்க போய்க்கிங்க போய்க்கிங்க.
பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, கவனமாக பஸ் லெப்ட் ஒதுக்கிக்கங்க.
கொஞ்சம் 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 ஓடிட்டு ஓடு. நல்லா
வாடா வா.
இல்லை அப்படியே போ. அம்மா இடத்துல நிப்பாட்டிக்கிறேன்.
தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாடு.
கொடி எங்கே இருக்கு? ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி பச்சத்துண்டு பாலா.
கொடி எங்கடா இருக்கு? புதுப்படி தாண்டி தானே.
மூன்றாவதாக வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை விண்ணாத நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா கரண். நான்காவதாக கூடலூர் முனி ஐயா.
கொடி எங்க?
ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவையல்
ஏ கொடி இங்க ஆர்ச்சி.
ஆளை காணா, யாரை கண்டா ஆள் போய் வீட்டுல நிக்கிறாடா.
சுந்தரபாண்டியன். ஆறாவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர். ஏழாவதாக கழுகுமனை டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டைக்காரன் ரேக்லா நண்பர்கள் கொழுவனூர். ஆறாவதாக தற்பொழுது டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. ஏழாவதாக தேனி மாவட்டம் அகர வெண்பா நினைவாக அகர முதல்வன் ஆதி நிலவன் அவர்களுடைய மாடு. கம்பம் எம் சி பி பிரேம்தாஸ் இணைந்து முதமாடு K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. எல்லாரும் நின்னுக்கிறேன்னு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்த்துட்டு போகலாம். யாரும் வீட்டுக்கு போயிடப்பட அந்த மரத்தடியில உட்காந்துங்க. இரண்டாவதாக சாத்தி கோட்டை.
அட போடா,
பதினேழு வண்டியில ஆறு வண்டி தான் வருது.
சும்மா தள்ளி புண்டே போட்டு போடா நீ.
நல்லா லெப்ட்ல லேசா ஒதுக்கி நிப்பாட்டிக்கணும், மாடு வருது.
போச்சு உள்ள போறான் போடா.
அண்ணே நம்ம இந்த பிஎம்டபிள்யூ ஒதுக்கிக்க.
இங்கே நிப்பாட்டி பிடி சுத்திட்டு போய் போயிட்டு திரும்பி வரட்டும், போய் திரும்பி வரட்டும், போய் திரும்பி வரட்டும்.
புரியல
திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள். அஞ்சாறு வண்ணத்தில் பந்தயக்காரர்கள்.
போய் கொடியை சுத்தியே
அண்ணே பச்சைக்கொடி மாடு வருஷம் சேர்த்துக்காங்க. அண்ணே பச்சை கொடி வந்துருச்சு, மாடு வருஷம் சேர்த்துக்காங்க.
போய் போய் சுத்திட்டு வந்து சுத்திட்டு போய்க்கு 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 போ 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 போ. ம் ம் நாலு இருக்கு. போ போ ஓட்டு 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 ஓட்டு. ஏ நல்லா ஓ ஓட்டுங்களா புள்ள மக்களை. ஏற்ற வேண்டியான விட்டவன். ஐயோ அண்ணே அண்ணே
சாத்திக்கோட்டை கா கருப்பண்ணா சேர்வாய். அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி துணைச்சாரதி பச்சை துண்டு பாலா.
ஓட்டு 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 ஓட்டு.
போட்டு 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 வா, பைக் வண்டி போய்கிட்டோம், பைக் வண்டி போய்கிட்டோம். அடே மாடை பிரிக்காதீங்க, வரிசையா வாங்க.
ஏய் இங்கிட்டு வா, நிக்க
அடே கார் போயிட்டே இருக்க, கார் போங்க, கார் போங்க, மைக் வண்டி போய்கிட்டோம். அடே ஓட்டாளிகள் கவனம், நாட்டாளி வளர்புறம் வண்டி சூர்யா வளர்புறம் வண்டி வரிசை சேர்த்துக்காங்க.
நல்லா கொஞ்சம் போயின்னு பாரு, போயின்னு பாரு.
நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகளில் முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க.
அண்ணே, அந்த டெம்போல வர பேசாம வர சொல்லேன்.
உன் பின்னாடி இருந்தா இருந்தா இருக்காரு. போ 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 முன்னாடி போயிரு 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 போயிரு.
மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
போயிரு போயிரு முன்னாடி போயிரு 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 போயிரு. அப்படியே காட்டிட்டு அப்படியே மெல்ல வரும்.
கணபதி அவருடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக
போயிட்டு காட்டிட்டு அப்படியே பின்னாடி வந்துடும். அப்படியே எல்லாத்தையும் வரிசை
கருப்பையா சேர்வை துருவ துருவாபாடி பிரகாஷ் அவருடைய மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கோலூர் அங்குச்சாமி துணைச்சாரதி பச்சைக்குண்டு பாலா.
முன்னாடி போய்க்க முன்னாடி போய்க்க.
மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர்
Bus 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 bus
Bus bus
வயிறுவயல் Veeramuni ஆண்டவர். வளைவுபுரம் பஸ், வளைவுபுரம் பஸ் ஓட்டாளிகள் கவனம்.
போட்டு போ
மாவிலங்கா சுந்தரவேல் பாண்டியன் அவருடைய மாடு மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணைச்சாரதி சுந்தரபாண்டி.
போய்க்க.
நான்காவதாக கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக நண்பன் கோழிப்பண்ணையா. மைக் வண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டுமே. மைக்கோடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா K Pudupatti K Ambal K S P Ganapathi Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி துணைச்சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை துருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி துணைச்சாரதி பச்சை துண்டு பாலா.
இந்த இதில் விட்டு பாலத்தை தாண்டோன்னு மாட்ட விடு.
மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வயிறுவயல் வீரமுனியாண்டவர் துணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணைச்சாரதி சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மணல்மேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாரதி. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கே அம்பாள் புது புதுப்பட்டி கே அம்பாள் கே அம்பாள் அமராவதி
ஆ போகணுமையா?
டேய் கெடுத்து விட்டாங்க, கால் தாங்க கால் தாங்க சொல்லி ஓட்டிட்டாங்க.
போ போ போ.
இருக்கா பக்கத்துல முருகாமா இருக்காரா?
ஓட்டி வருகின்ற சாரதி கே எஸ் பி கணபதி துணைச்சாரதி பெரியசாமி.
வை வை.
இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை கருப்பண்ணா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றி. மூன்றாவதாக கடுமையான போராட்டம் மூன்றாவதாக தேவநாடு சித்தி விநாயகர் கட்டிவயல் வீரமுனியாம்பலம் வாழ்நாடு சுந்தரபாண்டியன் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி பி எஸ் எஸ் துணைச்சாரதி சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது ஐந்தாவது நிலையில் கடுமையான போராட்டத்தியா ஒன்றல்ல. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே எனக்காக வைத்து வந்து கொண்டு மைகொண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு.
ஏய் தம்பி, ஏய் என்ன ஓகே ஓரங்கட்டு அன்னைக்கு பாட்டு.
பதினேழு வண்டிகளில் முதல் மாடு தனி மாடு.
இவன் தான் போட்டு எல்லாம் அடிக்கிறான். ஏன்னா
மைகொண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஏ அண்ணே அண்ணே நீ யாரையோ பெரட்ட போறனே, அது தெரிஞ்சு போச்சுண்ணே.
யாரையோ பெரட்ட போறேனே, ஓட்டே சரியில்லை முதல்ல.
ஏய் யார் அவரு?
அடியாச்சு.
அந்த கஷ்டப்படுத்துறாருண்ணே.
ஓரம் கட்டியா அண்ணா, இந்த கண்ணில் வாங்க அண்ணா, எந்த கண்ணில் வாங்க
அண்ணே இங்கிட்ட வாண்ணே, இங்கிட்ட வந்துடுறேன், இங்கிட்ட வந்துடுறேன்,
அண்ணா, இந்த கண்ணில் வாங்க.
வந்துடுறேனே. இங்கிட்ட வந்தீங்கன்னா வண்டி வராது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, போடு.
ஆ எங்க போவா?
அவர் அவர் பொண்ணு இங்கிட்டு இந்த கங்கு வைண்ணே.
இந்த கண்ணில் வாங்க, அப்பதான் பைக்ல ஓரம் கட்டலாம்.
போடா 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 போடா. அப்படியே வச்சுக்கணே, பய வண்டி வராது. குமாரண்ணே செட்டுக்கிட்ட விட்டுரு. குமாரண்ணே செட்டுக்கிட்ட.
தற்பொழுது இரண்டாவதாக இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வச்சிருக்கானே முன்னாடி வந்துரு. மாடு பயப்படாம இருக்கு, ஓட்டாளி கம்பா காட்டுறாரு. இங்க வந்துரு.
அப்படியே ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ.
மொத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. K Pudupatti K A Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாடு.
இந்த நல்லா கண்ணு
கே எஸ் பி கணபதி பெரியசாமி ஓட்டுற மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. உங்க கிறிஸ்டூடியோ உனக்கு நூத்தி ஒண்ணுதான். இரண்டாவதாக தற்பொழுது தேனாங்காடு சித்தி விநாயகர் வயிறுவயல் வீரமணி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன்.
அப்பா எங்கடா? இந்தா இந்த வந்துட்டா, இந்த வந்துட்டா, இந்த வந்துட்டா.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
போட்டும்
ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ஆசை நாயகன் அங்குசாமி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு,
போட்டும்.
ஓ மாமா, அப்பா எங்கப்பா இருக்கியா?
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
போன் எங்கப்பா? அட வேலைக்காரி வீட்டுல நிக்கிறாருப்பா, போவா.
நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam, K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டுடைய மாடு. மூன்றாவதாக சாத்தி
என்னாச்சு?
கொடியா கொடியாங்க ஏய் கொடியாங்க சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். மூன்றாவதாக சாத்தி கோட்டை காமண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ்.
தம்பி ஓரமா தம்பி ஓரமா ஓரமா மாடு உள்ளவரு.
நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam.
ஏய் மாடு உள்ளவர் ஓரமா இல்லையா?
ரிசல்ட் எழுதிக்க.
கொடியாங்க கொடியாங்கப்பா.
வண்டியை திருப்பி நீ வண்டியை திருப்பி ரெடியா.